வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கிடைச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா இத்தனை நாள் வராம இன்னைக்கு என்ன அதிசயமா வந்திருக்காங்க? அப்ப கண்டிப்பா ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கு, அதனால இப்போ வந்திருக்காங்க நீங்க நினைப்பீங்க. சரியா தான் நினைச்சிருக்கீங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் இங்கிலீஷ்ல சவுண்ட் கேக்குதுன்னு கமெண்ட் பண்ணிருந்தாங்க. வீடியோ என்னமோ தமிழ்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப யூடியூப்ல ஒரு புது செட்டிங்ஸ் வந்திருக்கு, அதனால தான் நிறைய பேருக்கு இங்கிலீஷ்ல கேக்குது. அந்த செட்டிங்ஸ் நம்மளே மாத்தலாம். அது எப்படின்னு இப்ப ராமகிருஷ்ணா சொல்ல போறோம். சைட்லயும் டிஸ்ப்ளே பண்றோம் பாருங்க. ராமகிருஷ்ணா எல்லார்கிட்டயும் சொல்லு.
சரி கையில வீடியோ பார்க்க ஆரம்பிச்சது உங்களுக்கு இங்கிலீஷ்ல சவுண்ட் கேட்டுச்சுன்னா பாருங்க, டாப் ரைட்ல இந்த செட்டிங்ஸ் பட்டனை கிளிக் பண்ணா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இதுல ஆடியோ ட்ராக்கிங்கிற செட்டிங்ஸ் குள்ள போய் இங்கிலீஷ், தமிழ் இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் ஷோ ஆகும். அதுல தமிழ்ங்கிற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி வீடியோவை தமிழ்ல பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் கேட்கணும்னா இங்கிலீஷ்ல கேளுங்க. ஆனா நம்ம கண்டென்ட் என்னமோ தமிழ்ல தான் இருக்கு. தமிழ்ல எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அப்புறம் கார்த்திக் சொல்லு. வினோத், காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு போனீங்க, எந்த பிரச்சனையும் இல்லல? நான் விளக்குமாறு அடி பட்டனா இல்லையான்னு கேட்க வர அப்படித்தானே? என்ன நடக்குதுங்க? எதுக்கு நீ விளக்குமாறு அடி போடணும்? அவன் பொண்டாட்டி கிட்ட தான் விளக்குமாறு அடி பட்டானு கேட்கணும் நாங்க. அதான் எதுக்கு மாப்பிள்ள? குடிச்சிட்டு போனேன்டா, அதுக்கு தான் அப்படி கேட்கும். வினோத், கௌதம் ரியாக்ஷன் பாரு. குடிச்சியா? நாங்க எல்லாரும் தான் குடிச்சோம். டேய் டேய் டேய், அவன் உன்கிட்ட தானே கேட்டான், நீ ஏன்டா எங்க எல்லாரையும் சேர்க்கிற? அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்லப்பா. ஓஹோ, நான் மட்டும் தப்பு பண்ணல, இவங்களும் தான் தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வர அப்படித்தானே? ஆமா வினோத், சரியா சொன்ன. நல்ல என்னண்டா உனக்கு? ஆமா ஆமா. மாப்பிளைக்கு என்னாச்சு? நீங்க எல்லாரும் டீ டோட்லர்ல? ஏய், சாந்தினி கேட்ட மாதிரி கேக்குறாங்க. ஆமானே, டீ டோட்லரா தான் இருந்தோம். ஆனா இப்போ இல்ல. எப்ப இருந்து? நான் எப்ப குடிக்க ஆரம்பிச்சேன்னு கார்த்திக் உன்கிட்ட சொல்லிருப்பானே. ஆமா கார்த்திக், நீ எப்ப இருந்து குடிக்க ஆரம்பிச்ச? நான் எப்ப இருந்து குடிக்க ஆரம்பிச்சேன்னு உனக்கு தெரியுமாடா? ஓ ஆமால்ல, நீ மனசுல நினைக்கிறது எங்களுக்கு தெரியுது மாப்பிள்ள. என்ன நினைச்ச? ஆத்தாடி எல்லாரும் குடிப்பாங்களா, அப்ப குடிகார பேச அவகாசம்ல வச்சிருக்கோம் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்க. இல்ல இல்ல, நான் அப்படி நினைக்கல. நடிக்காதடா, நீ என்ன நினைக்கிறேன்னு எங்களுக்கு வெட்ட வெளியே தெரியுது. ஓ அப்படியா, சரி இனிமே என்ன பண்ண? அப்ப நீ இப்படிதான் நினைச்சிருக்க. அப்படி பொத்தம் பொதுவா சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட அப்படிதான் நினைச்சேன் மாப்பிள. சரி நீ பொழைச்சு போ. கார்த்திக், அங்க நடந்தது என்னன்னு சொல்லுடா. சொல்றேன் சொல்றேன். எல்லாத்தையுமே சொல்லணுமா? கண்டிப்பா நீ எல்லாத்தையும் சொல்லிதாகணும், எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, ஒண்ணு விடாம சொல்லணும். வேற நீ சொல்லக்கூடாதுன்னு விளக்குமாறு அடி பட்டதை சொல்லாம இருந்துட்டேன்னா அதானப்பா மெயின் விஷயமே. ரொம்ப மனப்பால் குடிக்காதீங்கண்ணே, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்கல. பிறகு இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, ஆத்தாடி, இவ வேற வந்திருக்காளே. அவ எதுவும் பேச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஓடிடுவோம்.
இவன் எங்க போயிட்டு போறான்? கார்த்திகா? ஆமாமா, அவனை தான் கேட்கேன். எங்க போயிட்டு வரான் காலையில? வினோத் வீட்டுல இருந்து வரான். யாரு?
நான் தாங்க.
கார்த்திக் சார்?
ஆமாங்க.
வினோத் அண்ணன் எப்படி இருக்காங்க?
அவன் நல்லா இருக்காங்க.
சரி சார்.
நீங்க இப்பதான் எந்திரிச்சிங்களா?
ஆமா சார்.
காஃபி குடிச்சிங்களா?
ஆமா சார், அத்தை கொடுத்தாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆமா சார். நீங்க சாப்பிட்டீங்களா?
போகும்போது தாங்க சாப்பிட்டுட்டு போகணும்.
சரி சார்.
நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
சரி சார்.
அப்புறம் என்னடா சொல்லு, நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தியா, எதுக்கு பாதியில நிப்பாட்டினே? காயத்ரி என்ன அக்கா என்னை கழுவி கழுவி ஊத்துனாங்களே என்ன? பரவாயில்ல, நான் ஒண்ணும் தப்பா எடுத்துக்க மாட்டேன், நீ சொல்லு. நம்ம அக்கா தானே, அவங்களுக்கு என்னைய பேசுறதுக்கு உரிமை இல்லையா என்ன? சரிடா.
வினோத் வீட்டுக்கு எதுக்கு காலையில போனான்? கார்த்திக் நைட் அங்கதானே தங்குறான் காயத்ரி. எதுக்காக? அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்ததுல இருந்து அவன் பயப்படுறான். அவன் நைட் அங்க தங்குறானா? அவன் பொண்டாட்டி யார் பாப்பா? சந்தியாவை நான் தான் பாத்துக்கிறேன். நல்லா இருக்கலாம். பொண்டாட்டிலையும் காட்டி ஃப்ரெண்டு முக்கியமா போயிட்டானோ?
அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு தெரியுமே காயத்ரி.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். இன்னும் என்ன அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கான்?
ஏன் இப்ப என்னாச்சு?
உங்ககிட்ட உங்க பையனை பத்தி எதுவும் சொல்ல முடியாது. சொல்லாதன்னு தானே சொல்றோம். அவன் அவன் இஷ்டம் போல இருக்கட்டும். எப்படி அவன் பொண்டாட்டியை பாத்துக்காம ஃப்ரெண்டை பாத்துக்கிட்டு இருக்கானே, அப்படி இருக்க சொல்றீங்களா? கொஞ்ச நாளைக்கு தானே. எதுக்காக கொஞ்ச நாளைக்குன்னு சொல்றீங்க? அதுக்கப்புறம் தான் சந்தியாக்கு கண்ணு தெரிஞ்சிருமே. ஓ, இப்ப கூட சந்தியாக்கு கண்ணு தெரிஞ்சிரும் தான் சொல்றீங்க. அந்த வினோத்துக்கு உடம்பு சரியாயிரும், அதுக்கப்புறம் அவன் வீட்டுல தானே இருப்பான்னு சொல்ல வாய் வர மாட்டேங்குது, அப்படிதானே? வினோத் குணமானதுக்கு அப்புறம் வந்து பாத்துப்பான். இப்ப இதுல என்ன ஆயிப்போச்சு? நம்ம எல்லாருக்கும் தான் தெரியுமே, நம்ம எல்லாரையும் விட கார்த்திக் வினோத் தான் முக்கியம்னு. அது அப்போ. இப்ப கல்யாணம் முடிச்சிட்டலாம். அவனுக்கு அவன் பொண்டாட்டி முக்கியமா தெரியல, போததுக்கு அவளுக்கு கண்ணு தெரியல. அப்ப அவளை எப்படி பாத்துக்கணும்? பக்கத்துல இருந்து பாத்துக்க வேண்டாம். இத்தனை நாள் அவன் அப்படித்தானே பாத்துட்டு இருந்தான். இப்போ அதெல்லாம் உனக்கே தெரியும் தானே, அதனாலதான் அவன் கூட இருக்கான். ஏன் அவன் அண்ணன் எங்க போயிட்டானா?
அண்ணன் தம்பி வேற, ஃப்ரெண்ட்ஸ் வேற இல்ல காயத்ரி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற மாதிரி அண்ணன் கிட்ட பேச முடியாதுல காயத்ரி.
நல்ல அப்பா அம்மா நீங்க. ரொம்ப நாள் அவன் வீட்டுல இருந்துட்டான் காயத்ரி. இப்போ அவன் வெளியில அவன் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? திவ்யா காணாம போறதுக்கு முன்னாடி கார்த்திக் வீட்லயே தானே இருந்தான். யார் கூடயும் பேசாம வீட்டுல இருந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ என் புள்ள எல்லாரும் கூடயும் சகஜமா பழகுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வந்துட்டான்.
காயத்ரி எப்போ வந்த?
ஏன் என்ன நீ பாக்கல?
இல்லையே காயத்ரி.
திமிரு பாத்தீங்களா எப்படி பேசுறான்னு? அவன் கவனிச்சிருக்க மாட்டான். இன்னொன்னு நீ எப்படி காலையில வருவன்னு நினைச்சிருந்திருப்பானா இருக்கும். இதெல்லாம் அவன் நினைக்கிறானா இல்ல நீங்க நினைக்கிறீங்களா?
சரியா சொன்னீங்கம்மா, நான் கவனிக்கவே இல்லை.
அது எப்படி கண்ணு தெரியும்?
ஏன் அப்படி சொல்ற?
நீ எங்க கிட்ட பேசிடக்கூடாதுன்னு குடியார போய் போற மாதிரி போயிட்டு இருந்த.
பாத்தீங்களாமா எப்படி பேசுறான்னு?
என்ன காயத்ரி இப்படி எல்லாம் பேசுற? இப்ப நான் என்ன தப்பு பேசிட்டேன்? இவன் குடிப்பான் தானே?
அப்பா எப்படி பேசுற பாருங்கப்பா.
காயத்ரி, கார்த்திக் குடிக்க மாட்டான்னு உனக்கு தெரியாது?
இப்ப உங்களுக்கு என்ன? அப்ப இதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிருக்கானே,
பழசெல்லாம் எதுக்கு இப்ப பேசுற? அது தெரியாம நடந்தது.
அது தெரியாம நடந்துச்சு, அது இருந்துட்டு போட்டோம். குடிச்சாலும் குடிச்சிட்டு போறான், அது எனக்கு தேவையில்ல.
நான் இவன்கிட்ட பேசுறேன்.
என்ன பேச போற?
அப்பா அம்மா உன்கிட்ட இந்த கேள்வி கேட்க போறது இல்ல, நானாவது கேட்கணும்ல, அதான் கேக்குறேன். என்ன எப்ப பார்த்தாலும் வினோத் வினோத்னு சொல்லிட்டு இருக்க?
நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே.
சரிப்பா, எதுக்கு அவன் வீட்டுல போயிருக்க? உன் பொண்டாட்டி யார் பாப்பா? இதுக்கு தான் நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன் காயத்ரி. இன்னும் அவன்கிட்ட ஏன் கேக்குற? எனக்கு அவன் சொல்லணும். சண்டை போடாம உனக்கு அவனை வெளியே அனுப்பிடக்கூடாது அப்படித்தானே? நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப நான் தானே கேட்கணும். நான் உன்னை கேட்க சொல்லலையே, எனக்கு கேட்கணும் போல இருக்கு, அதனால தான் கேட்கறேன்.
விடுங்கம்மா, அவ கேட்கட்டும், நான் சொல்றேன்.
நீ அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பாத்துட்டு இருந்தானா உன் பொண்டாட்டி யார் பாப்பா?
அம்மா.
நீ என்ன தெரிஞ்சு பேசுற?
ஏன் இப்ப என்னாச்சு?
அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ பாத்துட்டு இருக்கியே, உன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை தானப்பா? கண்ணு தெரியல, அவ கூட இருந்து நீ தானே பாத்துக்கணும். அம்மாவை பாத்துக்க சொல்லியிருக்கேன்னு சொல்ற.
அவனையும் நான் தானே பாத்துக்கணும்.
ஏன் அவன் அண்ணன் இல்லையா? அவனோட அப்பா அம்மா இல்லையா?
எல்லாரும் இருக்காங்க, ஆனா நான் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இருக்காதுல.
உன்கிட்ட எல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. எப்ப பார்த்தாலும் வினோத் வினோத் பைத்தியம் பிடிச்சாலே.
Thanks Gayathri.
திமிர் பிடிச்சவனே.
ஒத்துக்கிறேன். நீ என்ன காலையில வந்திருக்க?
ஏன் நான் வரக்கூடாதா?
நீ வரலாம், காலையிலேயே வந்துட்டேன்னு தான் கேட்டேன்.
பக்கத்துல வீடு இருந்தா எப்பனாலும் வரலாம்.
சரிம்மா தாயே. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சாப்பிடலையே?
அத காயத்ரி நிறைய சாப்பாடு கொடுத்தாலே அதுவே போதுமா, வயிறு நிறைஞ்சிட்டு. அப்புறம் அம்மா.
நான் சந்தியாவை பாத்துக்கிட்டேன் கார்த்திக்.
தேங்க்ஸ்மா.
சரி கார்த்திக், நீ போயிட்டு வா.
சரிம்மா.
வெளியில சாப்பிட்டுக்கனே.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். முதல்ல காயத்ரிக்கு சாப்பாடு கொடுங்க. பேசி பேசி களைப்பா இருப்பா.
சரி கார்த்திக்.
காயத்ரி சாப்பிட்டு போ, சரியா?
திமிர் பிடிச்சவன்.
இதாண்டா நடந்துச்சு. அக்கா எப்படி கண்டுபிடிச்சாங்க? அத்தான வச்சுதான். ஓ, உங்க அத்தான் குடிப்பாங்களோ? நம்மள மாதிரி தானே. இவ்வளவு நாள் உங்களை மாதிரின்னு சொல்ற காலம் போய் நம்மள மாதிரின்னு சொல்ற காலம் வந்துட்டு. நல்லா இருக்கலானே. நீ யாரா இப்படி பேசுறது? ஏன் இப்ப என்னாச்சு? நான் ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல வச்சு மனசு சரியில்லைன்னா தண்ணி அடிக்கணும்னு சொன்னேனே, அப்ப நீ என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? நான் ஒரு தடவை குடிச்சிட்டு பட்ட பாடே போதும், நீயும் அதெல்லாம் நினைக்காதுன்னு நான் சொன்னேன். அப்படி சொன்ன வாயாடா இப்ப வேற மாதிரி பேசுது. இதெல்லாம் ஒரு ஜாலிக்குடா. ஜாலியா? ஆமா. அப்ப நானும் அதெல்லாம் செல்லாது செல்லாது. நீ எங்க கூட ஐக்கியமாவ பாக்கியா? நாங்க விட மாட்டோம். டீ டோட்டலரா இருந்தவன் டீ டோட்டலராவே இரு, கெட்டு போக கூடாது. நல்ல பையன் நீ, நல்ல பையன் நீனே கெட்டு போலாம். நான் கெட்டவன் தானே, கெட்டு போனா என்ன? அப்படி சொல்லாத மாப்பிள்ள. யார்கிட்ட எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல, அப்ப நான் கெட்டவன் தானே. அப்படி சொல்லாதீங்க மாப்பிள்ள. எல்லாரும் கோவத்துல வார்த்தையை விடுறதுதான். அதெல்லாம் நினைச்சு நீங்க மனசு கஷ்டப்படாதீங்க. சரி மச்சான்.
ராமகிருஷ்ணா, கௌதமோட கோவம் குறைஞ்சதா இல்லையா?
ஆமா கையில.
எப்படி?
என்னாலையும் வினோத்தாலையும் பேச முடியல.
ஏன்?
அம்மா பிறகு நாங்க நட்டமா பண்ண போனா அவன் என்ன சொல்லுவான்? நீ என்ன யோக்கியமான்னு கேட்பான். அவங்க ரெண்டு பேரும் ரிங் போட்ட விஷயம் அவனுக்கு தெரிய போய் தானே எல்லாரும் முன்னாடியே கேட்டு குத்தி காட்டினா. இதுல நான் நடுவுல போய் நீ வாய முடுப்பா, நீ கையில கல்யாணம் பண்ண லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும், நீ எல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்லாதுன்னு சொல்லிடுவான். அதே மாதிரிதான் வினோத்தையும். உனக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ என்ன யோக்கியமா? திவ்யாவை அடிச்சு பேசி காயப்படுத்தினவன் தானே நீ, இப்ப அவ உயிரோடே இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே அப்படின்னு அவனை பத்தி கேட்டோம்னு அவனுக்கு பயம். அதனாலதான் நாங்க ரெண்டு பேருமே வாய முடிக்கிட்டோம். கார்த்திகால மட்டும்தான் அவன் கிட்ட பேச முடிஞ்சது. அவன் தான் பேசி அவனை சமாதானப்படுத்தினான். போய் ஒரு 5 நிமிஷத்துல சக்தி இல்லாம என்னால இருக்க முடியாது, நான் இப்பவே ரைஸ் மில்க்கு வரேன்னு சொல்றான்.
பிறகு
பிறகு என்ன அவன் தான் கேட்டான், என்ன சண்டையே போட போறா அப்படின்னு. இல்ல எனக்கு அவளை பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்றான்.
இதை பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்க முடியலையாமா உங்களுக்கு?
கயலு ஆம்பளைங்கனாலே அப்படித்தானே இருக்கும்.
சரிப்பா, ஆம்பளைங்கனாலே இப்படித்தான் இருப்பீங்க. இப்ப என்ன செய்ய போறோம்? அவ வேண்டவே வேண்டாம்னு சொல்றாளே. போததுக்கு என்ன சொன்ன தெரியுமா இன்னைக்கு? கௌதம விட கதிரை பெட்டர்னு சொல்றா.
சரியா தானே சொல்லியிருக்கா? கௌதம கம்பேர் பண்ணும்போது அவன் பெட்டர் தான். கதிர் என்னதான் பொறுக்கியா இருந்தாலும் சக்தி கிட்ட பக்குவமா தான் நடந்துக்கிட்டான். அந்த அளவுக்கு அவளை விரும்புறான். ஆனா என்ன, நம்ம புள்ள அவன மனசுல நினைச்சிட்டாலே அதை தான் யோசிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா கதிர் பெட்டர் தான். அளவா பேசுறான், அவன் மனசு கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யறான்.
ஆமா ராமகிருஷ்ணா, அவ முகம் வாடி இருக்கிறத பார்த்தே என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டான். பிறகு ஹாஃப் டே லீவ் வேணும்னு சொல்றான் பாத்துக்க.
எதுக்கோ
அவளை எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போகணுமா?
பத்தியா கொஞ்சம் இடம் கொடுத்தவொடனே எங்க போய் ஏறதானே?
எல்லாருக்கும் ஆசை தானே, கட்டிக்கு போற பொண்ணை வெளியே கூட்டிட்டு போகணும்னு. அந்த மாதிரி அவனும் ஆசைப்பட்டிருக்கான். என்கிட்ட கேட்டான், நான் வேலை நிறைய கிடக்கு, என்னால ஹாஃப் டே எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு 3 hours ஆவது பெர்மிஷன் கொடுங்கன்னு சொன்னான். அதுக்கும் நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
எங்க கூட்டிட்டு போறானோ?
அது எப்படி நம்ம கிட்ட சொல்லுவான்?
அதுவும் சரிதான், அவகிட்ட தானே பேசுவான்.
ஆமா ராமகிருஷ்ணா. பிறகு கௌதம் வீட்டுக்கு போயிட்டாங்களா?
இல்ல கையில வீட்டுக்கு கூட போக மாட்டேன்னு சொல்றான் பாத்துக்க. நான் இங்கே எங்கேயாவது டீ கடையில நின்னுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போறேன்னு சொல்றான். வினோத் தான் என் வீட்டுக்கு வா மாப்ள அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டான்.
ஓ அப்படியா?
ஆமா கையில. சரி நான் அப்ப கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு. இன்னைக்கு இங்கே தங்கிட்டு நாளைக்கு போயா மாப்ள? இல்ல மாப்ள, அது சரிப்பட்டு வராது. நான் எவ்வளவு நேரம் ஆனாலும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். இன்னொன்னு நான் காலையிலே வந்ததும் எனக்கு பிடிக்குமேனு ஆசை ஆசையா மீன் வாங்கிட்டு வர சொல்லி மீன் குழம்பு வைக்க போனா. யாரு? அம்மாதான். அம்மாவே நீ மரியாதை இல்லாம பேசுற? நான் அப்படியே சின்ன வயசுல இருந்து பேசி பழகிட்டேன். அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து பேசுவேன், அம்மாவும் அப்படியே பேசி பழகிட்டேன். அம்மாவும் என்னைய வாழை போல தான் பேசுவாங்க. அதான் நம்ம ஊர் ஸ்டைல் ஆச்சே. ஆமா மாப்ள, அதான் இப்போ நான் போகணும். வரும்போது சொல்லிட்டு வேற வரல, என்ன சொல்ல காத்திருக்காலும் தெரியல. சொடல மாட அருவாளோட உட்காந்துருக்க மாதிரி இவ விளக்குமாரோட உட்காந்துருப்பா. அப்ப இன்னைக்கு பூசை இருக்குன்னு சொல்லு. அதெல்லாம் கண்டிப்பா இருக்கும், எத்தனை மணி ஆனாலும். பிறகு எப்படி சமாளிப்ப? அப்பா இருக்காங்கல்ல, அப்பா என்னை பேச விட மாட்டாங்க. அப்பா செல்லமா? ஆமா மச்சான், அப்பா என்னோட ஃப்ரெண்டு மாதிரி தான். அப்பா என்கிட்ட கடைசி நிமிஷம் வரைக்கும் கேட்டாங்க. நான் தான் பிடிவாதமா சொல்லாம போயிட்டேன். இப்போ அனுபவிக்கிறேன். அப்படி இருந்து உன் மனசு எரிஞ்சு சக்தியோட அப்பா கிட்ட சொல்லி வச்சிருந்திருக்காங்களே. உன் நேரம் கெட்ட நேரமா இருந்திருக்கு, அதான் போன் எடுக்க முடியாம போச்சு. ஒரு வேளை போன் எடுத்திருந்தா என்ன பதில் சொல்லிருப்பீங்க மாப்ள? அப்பா சொன்ன பதில் தான். அப்படி போட அருவாளே. என்ன இது கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஐயா அவசரப்பட்டாரு, தாங்கிக்க முடியல. புரியுது புரியுது, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடாத. இப்போதான் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. சரிப்பா, நான் எதுவும் சொல்லல. எனக்குள்ள ஆதங்கம், அதனாலதான் நான் சக்தி சக்திட்டே இருக்கேன். நீங்க மட்டும் இல்ல மாப்ள, இங்க இன்னொரு ஆள் இருக்கு, அவரும் அப்படிதான். யார் மச்சான் சொல்றீங்க? என்னதான் மாப்ள சொல்றாங்க? ஓ அப்படியா? ஆமா மாப்ள, உங்களுக்கு தெரியாது, நாங்க எந்த டாபிக் எடுத்தாலும் திவ்யா பத்தி மட்டும் பேசாம இருக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு 500 1000 தடவை சொல்லிடுவோம். நீங்க இவ்வளவு நேரம் கேட்டீங்களே, உங்களுக்கு அப்படி தெரிஞ்சுதா? ஆமா மச்சான், சரியா சொன்னீங்க. நானும் நிறைய தடவை கேட்டுட்டேன்.
நான் என்ன பண்ணேன்? நான் எவ்வளவு சிரிச்சு பேசினாலும் அவன் நினப்பு தான் என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. சரிடா, இப்ப யாரும் ஒன்னும் சொல்லல, நான் சும்மா விளையாட்டு தான் பண்ணேன். நீங்க சொல்றதுக்காக நான் சொல்லலனே, உண்மையா தானேன்னு சொல்றீங்க. சரி நான் கிளம்புறேன். என்ன கிளம்புறியா? ஆமா மாப்ள. சரி மாப்ள போயிட்டு வா. நாளைக்கு அப்போ கண்டிப்பா ரைஸ் மில் போறியோ? ஆமா மாப்ள. என்னால அவளை பார்க்காம இருக்க முடியாது. அதெல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. கதிர் வருவான், அதனால ஜாக்கிரதையா இருங்க. சரி மச்சான். அவன் கண்டிப்பா உங்ககிட்ட பேச்சு கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும் பாத்தீங்களா, அதனால கண்டிப்பா உரண்டு இழுப்பான். தயவு செஞ்சு நீங்க கோவப்படாதீங்க. சரி மச்சான். அப்புறம் நீங்க என்னைய வாங்க போங்கன்னு கூப்பிட வேண்டாம், வா போனே கூப்பிடுங்க. நானும் உங்க தம்பி மாதிரி தானே. சரி மாப்ள. அப்புறம் கௌதம் சொல்லு கார்த்திக். அவன் சிரிச்சுட்டே கோவத்துல பேசுவான், அதுக்கு நீ கோவப்படாத. ராமகிருஷ்ணா அங்க எவ்வளவு சொல்லியும் அவனை பார்த்துதான் அவனுக்கு கோவம் தான் வருதுன்னு சொல்றான். அதனால அவன் அவன் மேல கோவப்பட்டுட்டு போறான். ஆனா நீ எக்காரணத்தை கொண்டு கோவப்படாத, தப்பாயிரும். சரியா கௌதம்? சரிடா, எனக்கு தெரியும் உனக்கு அவனை கண்டாலே பிடிக்காதுன்னு. நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். சரி கௌதம், அப்ப நான் போயிட்டு வரேன். சரி கௌதம், நானும் வரேன். வீட்டுக்கு போறியா கார்த்திக்? இல்லடா, வெளியே அனுப்பி வச்சுட்டு வரேன். சரி கார்த்திக், மாப்பிள்ளைய வெளியே அனுப்பி வச்சுட்டு வா, நம்ம கும்கி படம் பார்ப்போம். கும்கி படமா? ஆமா மாப்பிள்ள, நல்ல படம். அதான் தெரியுமே, நான் தான் நிறைய தடவை பாத்திருக்கேனே. சரி நான் கிளம்புறேன், வா கார்த்திக். சரிடா.
சக்தி, டைம் ஆயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு தான் தோணுது. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணல? ஏன்னா நீ ஏற்கனவே மூட் அப்செட்டா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் பேசுன உன் மூட் சரியா இருந்தான். இருந்தாலும் வேண்டாம், அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். என்னாச்சோ தெரியல, எதுக்காக மூட் அப்செட்டா இருந்தாலும் தெரியல. எதுவும் அவகிட்ட கேட்கறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா நான் என்ன கேட்டாலும் அவனா எதுவும் சொல்ல மாட்டா. என்ன கண்டாலே அவ பயப்படுறான்னு எனக்கு தெரியுது. அப்புறம் கேட்டு என்ன செய்ய? என்னை பத்தி என்ன சொல்லி வச்சிருக்காங்களோ தெரியல, அதனால அவ பயப்படுறா. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நாளைக்கு அவளை நேர்ல பார்த்து பேசுவோம். அவ போன்ல தான் பேசணும்னு என்ன அவசியம்? அவளை என்ன 2 நிமிஷம் நேர்ல பார்த்தாலே போதுமே, திருப்தியா இருக்கும்.
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ?
இதுக்கு பேர் தான் காதலா? ச்சே, நான் இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. யார் என்னை பத்தி என்ன நினைச்சா எனக்கு என்னன்னு நினைக்கிறாளுன்னா, ஆனா அவ என்னைய தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பேச வேண்டியிருக்கு. நானா இப்படி? எனக்கு என்ன பார்த்தா புதுசாலா இருக்கு. அவளை என்ன கண்டு பயப்படுறாளோ இல்லையோ, நான் அவளை கண்டு பயப்படதான் செய்யறேன். இனி அவ தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல, அவங்க சொல்றதெல்லாம் பொய்யன்னு நான் மாத்த வேண்டாம். அப்ப நான் அவகிட்ட எப்படி நடந்துப்பேன்? நான் நடிக்கல சக்தி, இதான் உண்மை. நீ என் கூட இருக்கும்போது சேஃபா ஃபீல் பண்ணும், அதான் எனக்கு வேணும். நான் இப்படி எல்லாம் இருந்ததே இல்ல சக்தி. வீட்டுல தங்க மாட்டேன், தண்ணி அடிக்காம இருக்க மாட்டேன். இப்ப எல்லாமே மாறி போயிருக்கு. நீ என் மனசுல வந்ததுல இருந்து நான் தண்ணி அடிக்கல, வீட்டுல தங்குறேன். சொல்ல போனா என்னை நீ மனுஷனா மாத்திருக்க. என்னைய என்ன பார்க்க ரொம்ப புதுசா இருக்கு. நான் இப்படியே இருக்க விரும்புறேன். அதுக்கு நீ என் கூட இருக்கணும் Sakthi. I love you Sakthi.
நாளைக்கு வரேன், நான் உன்கிட்ட நேர்ல பேசுறேன். உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆனா என்ன செய்யறது, டீசெண்டா இருந்தா தானே நல்லா இருக்கும். கல்யாணம் முடியிற வரைக்கும் தானே. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என் கூட தானே இருக்க போற. நான் உன்னை தங்கத்தட்டுல வச்சு தாங்குவேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உன் கூடவே தான் இருப்பேன். எங்க அம்மா அன்னைக்கு சொன்னா, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எங்க அப்பா எங்க அம்மாவை விட்டுட்டு போகவே மாட்டாங்களாம். அவ்வளவு லவ் வச்சிருந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் நானும் இருப்பேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா சொன்னா, எனக்கு முடி நரைச்சதுனால உங்க அப்பா என்னைய எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாங்கன்னு சொன்னா. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன் சக்தி. இப்ப எப்படி இருக்கானோ அப்படியே தான் கடைசி வரைக்கும் இருப்பேன். நீ என்னைக்கும் என்னோட காதல் தேவதை தான். நமக்கு பேரம்பேத்தி பிறந்தாலும் நான் உன் மேல வச்சிருக்க காதல் மாறாது. இது நானா கவிதையா பேசுற மாதிரி இருக்கு. காதல் வந்தாலே கவிதையும் சேர்ந்து வந்துரும் தானே. அப்படிதான் வருது போல. நல்லா இருக்கு, இதுவும் நல்லாதான் இருக்கு. அவளை நினைச்சுக்கிட்டே படுப்போம். கனவுல வருவா, டூயட் பாடுவோம்.
அடி அழகே அழகே மெதுவாய் தொலைந்தேன் நானே.
அப்புறம் கார்த்திக், நீ வீட்டுக்கெல்லாம் போக மாட்டியாடா? போவனே, காலையில போயிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வினோத் கூட தான் இருப்பேன். அப்போ உன்னோட வைஃபை யார் பாத்துப்பா?
அம்மா பாத்துப்பாங்க, அவங்கள பாத்துக்க சொல்லிட்டு தான் வருவேன்.
ஏன் கார்த்திக், வினோத் இப்ப நல்லா ஆயிட்டாம்ல? உங்க அக்கா சொல்றது நியாயம் தானே?
அதுக்கு உன்கிட்ட ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன் கௌதம், என் நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும் தானே? என்னாலதான் வினோத் இந்த நிலைமையில இருக்கான். அப்படி இருக்கும்போது என்னால எப்படி அவனை விட்டுட்டு இருக்க முடியும்? என்னால வீட்டுல கூட கொஞ்ச நேரம் இருக்க முடியாதுடா. இவன் தனியா விட்டுட்டு வந்திருக்கோமே, இவன் என்ன பண்றானோ எது பண்றானோன்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஆயிரம் தான் அண்ணனை விட்டுட்டு போனாலும் நான் இருந்து பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகாது. அதனாலதான் நான் அவன் கூட இருக்கேன். இது எனக்கு தப்பா தெரியல.
இல்லடா, உன்னோட வைஃப் என்ன நினைப்பாங்க அதை நீ யோசிச்சு பாத்தியா?
அவங்க தாண்டா என்னை போக சொல்லுவாங்க.
நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒய்ஃப் கிடைச்சிருக்காங்க உனக்கு.
ஆமாடா,
அப்ப அவங்களோட சந்தோஷமா
வாழ்வேண்டா. வினோத்துக்கு ஒரு நல்ல லைஃப் அமையட்டுமே. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா அவங்க கூட நான் சந்தோஷமா வாழ்வேன். அது வரைக்கும் என் லைஃப்ல அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னால யோசிச்சு பார்க்க முடியாதுடா. நீயும் உனக்கு தண்டனை கொடுத்து கொடுத்தியோ, என்னால தானே எல்லாமே நடந்துச்சு. அது எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு கௌதம்.
சரி கார்த்திக், ஃபீல் பண்ணாத, நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன்.
சரி கௌதம்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுதான் என்றும் நெஞ்சில் ஓடுமே.
என்ன கார்த்திக், மாப்பிள்ளைய வெளியே அனுப்பியாச்சா?
ஆமா வினோத்.
ஓ, பூசைக்கு ரெடியா உட்காந்துருக்காளா? எப்படியும் நம்மளால தப்பிச்சு போக முடியாது. என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும். கேட்போம். சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ எங்க போயிட்டு வர?
வந்துட்டியா கௌதம்?
ஆமாப்பா,
சாப்பிட்டியா என்ன?
நான் சாப்பிட்டு தான் போறேன்.
சரி கௌதம், அப்புறம் ரூமுக்கு போ.
என்ன, நான் எதுவும் கேள்வி கேட்ட கூடாதுன்னு அவனை உள்ள போச்சு சொல்லிட்டீங்களோ?
டயர்டா இருப்பான். இன்னைக்கு காலையில தான் கனடால இருந்து வந்திருக்கான்.
ஓ, அதுக்கு தான் இவ்வளவு நேரம் அவன் வீட்லயே இருந்தானோ?
அதான் நான் எல்லாத்தையும் சொன்னோம்ல சீதா.
நீரு சொல்றதெல்லாம் இருக்கட்டும், அவன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
இப்பதான் வந்திருக்கான். மணி வேற 11 ஆயிட்டு. இப்ப எதுவும் கேட்காத, காலையில பேச சீதா.
எப்படி காலையில நான் தூங்கிட்டு இருப்பேன், இவன் பாட்டுக்கு ஆள் ஆரவம் இல்லாம கிளம்பி போயிருவான். பிறகு உன்னை எப்ப கேக்குறது?
விடுங்கப்பா, அம்மா கேட்கட்டும்.
சரி கௌதம், அண்ணா தான் சொல்லிட்டாங்களா, கேளு.
சாப்பிட்டு வந்துட்டியா?
ஆமாமா.
நான் ஒருத்தி உனக்காக இங்க மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், நீ என்ன வெளியில சாப்பிட்டு வந்துட்ட. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கிணத்திரிக்க மாதிரி தெரியுதோ?
ஏன் அப்படி சொல்ற?
இல்ல உனக்காக தானே இல்ல காலையில அப்பா மீன் வாங்கிட்டு வர சொன்னேன். நீ எங்க போய் சுத்திட்டு வர?
நான் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன்.
இவ்வளவு நேரமா?
சீக்கிரமா வந்துடலாம் தான் நினைச்சேன். அப்படியே ஒவ்வொருத்தரா போய் பார்த்து பேசிட்டு வரதுக்கு நேரம் ஆயிட்டு.
எப்படி 11:30 வரைக்கும்?
இப்ப என்ன பண்ண, நேரம் ஆயிட்டு.
என்னால பதில் பேசுற? நீ இன்னைக்கு காலையில வந்து பேசும்போது என்ன சொன்ன? அம்மா எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ என்ன ஹாஸ்பிடல்ல பக்கத்துல இருந்து பாத்துக்க யாருமே இல்லம்மா, அனாத மாதிரி ஃபீல் ஆச்சுமா, அதனாலதான் நான் இங்க வந்தேன்னு தானே சொன்னேன். அதான் நீ வீட்டுக்குள்ள இருந்தியோ? காலையில சொல்லாம கொள்ளாம போயிட்டு இப்ப மணி என்னாவது எத்தனை மணிக்கு வந்து நிக்கிற? இது வீடா இல்ல சத்திரமா? உன் இஷ்டத்துக்கே வர, உன் இஷ்டத்துக்கே போற, இது என்ன பழக்கம்? எங்ககிட்ட இங்க வரணுமான்னு ஒரு வார்த்தை கேட்கல, நீ பாட்டுக்கு இங்க வந்து நிக்கிற. என்னல காரணம்? நீ சொன்ன காரணம் எல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு நடிப்பு நடிச்ச பாரு, அந்த நடிப்புல நான் விழுந்துட்டேன். ஒரு நிமிஷம் நம்பிட்டேனே, என் பிள்ளை பொய் சொல்ல மாட்டான்னு நினைச்சிட்டேனே. யாருக்காக இப்போ வந்தே? அவ உன்னைய வர சொன்னாலோ?
நானே தான் வந்தேன்.
நீ ஏன் எதுக்குல வந்த வேலையை விட்டுட்டு?
அதான் நான் காலையிலேயே சொன்னேனே, ஆக்சிடென்ட் ஆயிட்டு பக்கத்துல இருந்து பக்கத்துக்கு யாருமே இல்ல, அனாதை மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அதுக்காக தான் வந்தேன்.
இல்ல மறுபடி மறுபடி பொய் சொல்லாத. பிற நான் பெரிய பையனே பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவேன் பாத்துக்க. சம்பாதிக்கிற திமிர்ல பேசுறியோ? என்னல வெடிப்பு எடுக்குன்னு முடிச்சிட்டு இருக்க? பதில் எதுவும் பேசாம என்ன பதில் சொல்லி சமாளிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியோ?
நான் அப்படி எதுவும் நினைக்கலையே.
வேற என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் என்ன நினைக்கிறேன்னு உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்?
வேற யார்கிட்ட போய் சொல்லுவே? அவகிட்ட போய் சொல்லுவியோ?
இப்ப எதுக்கு தேவையில்லாம அவளை இழுக்கிற?
அவளுக்காக தானே நீ இங்க வந்திருக்க?
இப்ப நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிற?
நீ உண்மையை சொல்வேன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமா, நான் அவளுக்காக தான் வந்திருக்கேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம்? நல்ல வேலையை விட்டுட்டு நல்ல இடத்தை விட்டுட்டு போய் போய் அந்த பிச்சைக்காரிக்காக இங்க வந்திருக்க.
இங்க பாரு, அவளை பிச்சைக்காரி அது இதுன்னு சொல்லாத. அவ நான் கட்டிக்க போறவா.
கட்டிக்க போறவளா? கல்யாணத்தை நிப்பாட்டிட்டியப்பா, பிறகு என்ன மறுபடியும் கட்டிக்க போறவாங்க?
அது ஒரு கோவத்துல கல்யாணத்தை நிப்பாட்டினேன். இப்ப மறுபடியும் கட்டிக்கணும்னு நினைக்கேன்.
உனக்கு இதெல்லாம் விளையாட்டு தெரியுதோ? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கியோ?
நான் யாரோட வாழ்க்கையிலையும் விளையாடல, அவಳು தானே என்ன விரும்புறா, அதனால தான் வந்தேன்.
அவளுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையோட பேச முடிச்சாச்சாம்ல, வேற எதுக்கு நீங்க வந்த?
அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் வந்தேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் என்கிட்ட இப்படி பேசுற நீ?
உன்கிட்ட பேசாம நீ தானே கேள்வி கேட்டுட்டு இருக்க, வேற உனக்கு தானே பதில் சொல்ல முடியும்.
என்னல தெனாவட்டா பேசுற? சம்பாதிக்கிறவங்க திமிரால
நானும் ஒன்னும் அப்படி நினைக்கல. நீ இப்படி நினைச்சா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சா, எல்லா காரியமும் நடந்தாச்சா? அந்த கல்யாணத்தை போய் நிப்பாட்டணும்னு வந்திருக்க. அவங்க பெரிய இடமாம்ல, அதை எப்படி நிப்பாட்ட முடியும்?
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் தான் நிப்பாட்ட போறேன். நான் சப்போர்ட் போனா அவன் எப்படி கல்யாணம் முடிப்பான்? அவனுக்கு நான் அவளை விட்டு கொடுத்துருவானா? அவன் எனக்கு தான்.
என்ன பெரிய பேரழகி நினைச்சிட்டு அலைவியோ? 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவள கல்யாணம் முடிக்கணும்னு நீ கனடால இருந்து வந்திருக்க. அப்படி என்ன உன்னை மாக்கிட்டா? நான் நீயும் பெரிய இடம் தான், நான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்திருக்கானே, அவனும் அவளை ஆசைப்பட்டு தான் வந்திருக்கானா? நானும் தான் கேட்கேன், உங்களுக்கு கண்ணு தெரியாதல? அவெல்லாம் ஒரு ஆளு, அவ மூஞ்சும் அவளும்.
அம்மா அம்மா, இன்னொரு வார்த்தை அவளை பத்தி ஏதாவது பேசுனேன் பிறகு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் அவ என் பொண்டாட்டியாக போறவா. அதனால நான் வழக்கி பேசு.
நீ இந்த அளவுக்கு வெறியோட இருக்கிறத பார்த்தா வேலையை விட்டுட்டு வந்திருப்ப போலயே.
யார் சொன்னா உனக்கு? வேலை எல்லாம் அதே இடத்துல தான் இருக்கு. நான் போவேன்.
என்னைக்கு போவே?
அவளை நான் கல்யாணம் முடிச்சுட்டு போவேன்.
எவ்வளவு திமிரா என்கிட்ட பேசுற?
அப்படிதான் பேசுவேன். என் லைஃப், நான் அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நான் அவளை கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நீ எந்த ஒரு பிரச்சனையும் என்கிட்ட பண்ணக்கூடாது. நான் ஏற்கனவே கடுமையான கோபத்துல இருக்கேன். இப்ப வேற எதையாவது பேசிட போறேன், அதனால தூர போ. நான் போட்டு உள்ள.
நில்லல, என்ன பேசிடுவ?
நான் ஏற்கனவே சொன்னதுதான், தயவு செஞ்சு அட்டு இருக்காத. நான் இப்பதான் வெளியே போயிட்டு வந்திருக்கேன். என்ன நிம்மதியா இருக்கப்படு. வழிவிடு சீதா, அவனே டென்ஷனா இருக்கான்.
டென்ஷனா இருக்கான்னா நான் எதுவும் கேட்க கூடாதோ? இதுக்கெல்லாம் காரணம் நீங்கதான். அவன் என்ன பண்ணாலும் சரி சரி சரின்ட்டு இருக்கியே. ஒரு பொண்ணுக்காக நான் இங்க வந்து நிக்கிறான்.
நான் தான் உன்கிட்ட எல்லாமே தெளிவா சொல்லிட்டேன்டா. பிறகு எதுக்கு அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
அப்ப இவன் என்ன பண்ணாலும் நான் கேட்க கூடாது அப்படிதானே?
கேளு, நான் அவனை கேட்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா கேட்கறதுக்கு ஒரு டைம் இருக்கலாமா? மணி ஏதாவது இப்ப போய் சண்டை போட்டுட்டு இருக்கான் கூட.
அவன் இப்பதானே வந்திருக்கான், அப்ப இப்பதானே கேட்க முடியும்.
அதுக்கு வந்தவங்கிட்ட இப்படிதான் பேசுவாங்களோ? இருங்கப்பா, நான் பேசுறேன்.
என்ன பேச போற?
நான் இப்போ சொல்றேன், நான் எப்போனாலும் வெளியே போவேன், நான் எப்போனாலும் வீட்டுக்கு வருவேன். அதை நீ கேட்க கூடாது.
நல்லா பேசலாம்ல? நான் என்ன சத்திரமலை கட்டி வச்சிருக்கேன்? எப்ப நாளும் வருவேன் எப்ப நாளும் போவேங்க.
நான் பேசுறத முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பதில் சொல்லு. நான் அவளுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நான் அவளை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கனடா போவேன். அது வரைக்கும் நீ ஒரு வார்த்தை என்கிட்ட என்னன்னு கேட்க கூடாது.
நான் கேட்க கூடாதோ?
ஆமா,
நான் உன் அம்மால.
இருந்துட்டு போ. மீறி இதெல்லாம் நீ கேட்டனா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவேன்.
அப்ப எம்ல நிக்க? வெளியே போல. இது என் வீடு, நான் சத்திரம் கட்டி வைக்கல. யார் வேணாலும் எப்ப நாளும் வரலாம், எப்ப நாளும் போலான்னு. என் பேச்ச கேட்டு இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போய்கிட்டே இரு. நான் தடுக்க மாட்டேன்.
என்ன சீதா பேசுற?
நான் பேசுற மட்டும் நடுவுல நாட்டமா பண்ண வாரியரு. இவ்வளவு நேரம் அவன் பேசிட்டு இருந்தான், கேட்டுட்டு தானே இருந்தியே. என்ன பேச்சு பேசுதான்? அவனை பெத்தவனா அவன் எங்க போனான்னு கேட்க கூடாதானா?
கொஞ்சம் பொறுமையா இரு சீதா. காலையில பேசிக்கலாங்க, கேட்க மாட்டேங்க. விடுங்கப்பா, அவ ஆசைப்பட்ட மாதிரி நான் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தேன். எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல. நான் ஆம்பளை தானே, எங்கனாலும் தங்கிக்குவேன்.
பாத்தியில எப்படி பேசுறானே?
நீ தானே வீட்டை விட்டு வெளியே போச்சோனே. கௌதம், பேச்சுக்கு பேச்சு பேசாத, ரூமுக்கு போ. இல்லப்பா, அவ அப்ப பேச்ச கேப்பியா மாட்டியா? போறேன்.
இந்த அளவுக்கு இவன் பேசுறான்னா அதுக்கு காரணம் அவதான். அந்த அளவுக்கு அவ மயக்கி வச்சிருக்கா இவனை. அவ வீட்டுக்கு நான் போய்க்கிட்டேன்.
எதுக்கு போவேங்க?
அவ வீட்டுல வச்சு அவளை அசிங்கப்படுத்தாமலே
அப்படி மட்டும் ஏதாவது செஞ்சேனா?
என்னென்ன பண்ணிருவ? கொண்டுவியா என்ன நீ?
சே சே, நான் ஏன் அதை செய்ய போறேன்? என்னை நீ அன்னைக்குதான் கடைசியா பாப்ப.
செத்துருவன் சொல்றியா நீ அவளுக்காக?
ஆமா, வழி விடு.
இருள,
இன்னும் என்ன பேச போற?
நீ இந்த பிச்சைக்காரிக்காக எங்க வந்துட்ட? உன்னைய நினைச்சிட்டு கனடால ஒருத்தி இருக்கானு, அவளோட அப்பா அம்மா இங்க வந்து உன்னைய மாப்பிள்ளை கேட்காவ.
யாரு?
அதான்ல உன் கூட வேலை பார்க்க பொண்ணு தீபாவளி கூட அவ வீட்டுக்கு போயிருந்தியாமா? நல்ல சம்மந்தம், நல்ல பணக்காரன், நீயும் அங்கே இருந்திருக்கலாம். உன் அப்பா தான் அந்த நல்ல சம்மந்தத்தை கெடுத்தாரு.
என் அப்பா எனக்கு நல்லதா செஞ்சிருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயம், நான் யார கல்யாணம் பண்ணணும் யார கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுப்பேன். இன்னொன்னு, நான் யார கல்யாணம் பண்ண சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். அதை நான் பாத்துக்கிட்டேன். வழிய விடு.
நான் எதை சொன்னாலும் கேட்க கூடாதுன்னு தான் இருக்க. போய் தொலை. நல்லா பேசிட்டு போறாம்ல. உம்ம பிள்ளை உம்ம மாதிரியே தான் இருக்கான்.
பிறகு என் பிள்ளை என்னைய மாதிரி தானே இருப்பான்.
நல்ல அப்பன், பிள்ளைய நல்லா கடிச்சு வளர்க்காரு.